தன்னுடைய கட்சியின் தலைவர்கள் காலில் விழுந்தாங்க. உங்களை மாதிரி எதிரி காலில் போய் விழுகலை. ட்ரங்க் பெட்டியில் எடுத்துகிட்டு போய் file 1, DMK file 1, DMK file 2, DMK file 3ன்ட்டு இவர்களை வந்து நான் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிமுகவே நான் விடமாட்டேன்னு சொன்னாலும் அவரை போயிட்டு இன்னைக்கு இப்படி பேசுகிறாரு கலைஞரான். மறுபடியும் மறுபடியும் மற்றவர்களை கிளறினால் அவரை நீங்கள் கிணற்று தவளை என்று சொன்னால் உங்களை நாங்கள் நுணலும் தன் வாயால் கெடும், வாயாலே நீங்கள் கெட போகிறீங்க. 10,000 10,000 கொடுத்தாங்கன்னு கணக்கு காமிச்சு கொள்ளையடித்த 30,000 கோடியை வந்து கட்சி பணத்தில் அண்ணா அறிவாலை இதுதான் திமுக அறக்கட்டளையில் வந்து அதை வந்து பணமாக்கி வெள்ளையாக்கிடணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு சதி திட்டத்தை அவர் போட்டிருக்காரு. பிராமணர்கள் ஓட்டு தான் உங்களுக்கு அதிகமாக விழுகுது. அந்த பிராமணர்களை என்ன பாடுபடுத்தின ஈவேராவை சமூக சீர்திருத்தம் பண்ணவர்னு இதே annamalai சொன்னாரா இல்லையா? வீடியோ இருக்கு, அவர் பேசின வீடியோ. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்தில் என்னென்ன செய்திகள், என்னென்ன விசேஷமான செய்திகள் பார்க்கலாம். நேற்று வந்து 100 ரூபா நாணயத்தை பற்றி வெளியிட்டதை பற்றி நிறைய பேசணும். அது இப்போ பேசி முடிஞ்ச உடனே அதனுடைய தொடர்ச்சி இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி சில பேர் கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. annamalai தான் முதல் கருத்தாக ரொம்ப பெருசாக சொல்கிறார். அதனால் annamalai மட்டும் நம்ம விட்டுற முடியுமா? தப்பு யார் செய்தாலும் annamalai உளறினாருன்னா நம்ம stalin உளறல்கள், udhayanidhi உளறல்கள், கனிமொழி உளறல்கள், எடப்பாடி உளறல்களையும் சொல்லியிருக்கோம். அப்போ annamalai மட்டும் விட்டுட்டா அப்படி சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு. எப்போவுமே தப்பு செஞ்சுட்டா என்ன பண்ணணும் தெரியுமா? அமைதியாக இருக்கணும், பேசாமல். கொஞ்ச நாளில் அந்த தப்பை மக்கள் மறந்துடுவாங்க. ஆனால் அந்த தப்பை நியாயப்படுத்தும் முயற்சியில் ஒருவர் ஈடுபட்டால் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். நாங்கள் யாருக்கும் அடிபணிந்தவர்கள் அல்ல, யாருடைய ஏஜென்ட்டும் அல்ல. சில சமயம் bjpக்கு சப்போர்ட்டாக பேசும்போது எல்லாம் சங்கியும்பாங்க. இப்போ எங்கே போகிறீங்க, bjpயை வாங்கு வாங்குன்னு வாங்குகிறோம், அதோட அமைதியாக மூடிட்டாங்க. அப்புறம் இவர் எடப்பாடி ஆள், எடப்பாடிகிட்ட எவ்வளோ பணம் வாங்கினீங்க? பணம் வாங்குற உங்களை மாதிரி பணம் வாங்குகிற கேட்டகரி நான் நினச்சிங்க. பணம் வாங்குறதுனா நான் எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ சம்பாதிச்சிருப்பேன். நேர் வழியில் இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய லட்சியம். அதிலிருந்து தான் போய்கிட்டு இருக்கோம். யாராக இருந்தாலும் விமர்சிப்போம். எடப்பாடியை சொல்லும்போது சொன்னால் அப்புறம் எடப்பாடியை திட்டணுன்னு அந்த கூட்டம் பூரா அமைதியாயிடுச்சு. ஆனால் ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி எனக்கு என்னென்னா, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப பேர் வந்து bjp எம்ஜிஆர் ஆளுங்கன்னு தான் அதிகம். ஆனால் அந்த bjp இவங்க நேற்று நடந்த இதை வந்து நாங்கள் அவ்வளவு தாக்கி பேசணும் bjpயும் annamalaiயும். ஒருவர் கூட annamalaiக்கு ஆதரவாகவோ bjpக்கு ஆதரவாகவோ கருத்து தெரிவிக்கவில்லை. அவர்களுக்கெல்லாம் முதல் கண்ணை நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு கட்சியின் அடிமையாக இருக்கக்கூடாது. நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு தமிழ்நாட்டு மக்கள், இந்த நாட்டோட சிட்டிசன், படித்தவங்க. நான் சொல்கிறதுல வந்து கரெக்டாக இருந்தால் அது யாராக இருந்தாலும் தூக்கி போட்டுடலாம். பெரிய தலைவர்களாக இருந்தாலும் தப்பு பண்ணால் தலையாட்டிட்டு போகிறதுக்கு நம்ம ஒன்றும் அவங்களுடைய இது கிடையாது, அடிமைகள் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், annamalaiயை ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணோம். இளைஞர் நல்லது பண்ணுவார். எனக்கு பல விஷயம் தெரியும் annamalaiயை பற்றி. அதெல்லாம் இப்போ நான் சொல்ல விரும்பலை, பின்னாடி சொல்லுவோம் தேவைப்படும் போது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் நிறைய விஷயம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாரு, நம்ம கவுண்டர் கொடுத்து தான் ஆகணும். திமுகவை ஏன் அவ்வளவு எதிர்க்கிறோம், எங்களுக்கு என்ன அவசியம்? திமுக கொள்கை ரீதியாக எங்களுக்கு எதிரான கட்சி. ஃபஸ்ட்டு வந்து தேச துரோகிகள் அவங்க, அதனால் நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம், தேசத்துக்கு எதிரானவர்கள். ரெண்டாவது தெய்வ பக்திக்கு எதிரானவர்கள். இது ரெண்டும். மூணாவது ஊழல் ஊற்று கண்ணவங்க. இந்த மூணு நாளை தான் திமுகனா எனக்கு பிடிக்காது. காரணம், அவர்கள் தேச துரோகிகள் மட்டுமல்ல, அதாவது ஊழலுக்கு ஊற்று கண்ணாக இருந்தவர்கள், எல்லாத்துக்கும் மேலே தெய்வத்தை நிந்திச்சவங்க, தெய்வத்தை செருப்பால் அடித்த கூட்டம். இந்த கூட்டத்தை கடைசி வரை நாங்கள்லாம் தேசியத்தில் இணைந்தவங்க, நேதாஜியின் சீடர்கள் நாங்கள். இந்த கூட்டத்தெல்லாம் வந்து ஒரு கூட்டமாக மனிதர்களாக மதிக்க முடியுமா? அதனால தான் எதுக்குறோம். அப்போ அவங்கள ஆதரிக்கிறவங்க பூரா எங்களுக்கு எதிரி தானே. annamalai ஆதரிச்சா நீங்கள் எதிரி தான், bjp மோடி ஆதரிச்சா எங்களுக்கு எதிரி தான். என்ன நேதாஜியோட மோடி பெரியாளா? அப்படி இல்லை. இல்லை, நேதாஜி ஐசிஎஸ் படிச்சுட்டு வந்தவர், படிப்புலேயும் பெரிய ஆள், தியாகத்திலையும் பெரிய ஆள். எந்த கட்சி உங்களும் தலைவர்களும் அவருக்கு முன்னாடி நிற்க முடியாது. ஸோ இன்றிருக்கும் தலைவர்களை தகுதியின் அடிப்படையில் ஆதரிப்போம், எதிர்ப்போம். ஆனால் எங்கள் கொள்கைகளுக்கு எதிராக இருப்பவர்களை எப்போதும் எதிர்த்து கொண்டிருப்போம். அதனால் தான் இப்போ annamalai உளறல்கள் நிறையா உளறி இருக்கார் இன்றைக்கி. அது என்னன்னு ஒன்று நான் பார்ப்போம். annamalai நேற்று கருணாநிதி சமாதிக்கு போனார். stalin முன்னாடி வாங்கன்னார். கனிமொழி பக்கத்தில் நின்றுட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்டார். வீடியோவே போட்டோம், பார்த்தீங்க. அது வாயை மூடிட்டு பேசாமல் இருந்திருக்கிறான். அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒன்றும் முதுகெலும்பு வளைஞ்சு கும்பிடல, சும்மா கும்பிட்டேன்
போய் கும்பிடு போட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்கன்னா நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. காலில் விழுகல, இப்படி பேசல, கூனி குறுகி நிக்கல, 3 அடி தள்ளி நிக்கல, கம்பீரமாக நடந்து போய் கம்பீரமாக 6 அடி இருக்கக்கூடிய நான் முதுகெலும்பு வளையாம வணக்கம் செலுத்திவிட்டு வந்திருக்கின்றேன். அதற்கு நான் பெருமைப்படுறேன், அதுக்கு நான் சிறுமைப்படலைங்க.
அப்படிங்கிறாரு. முதுகெலும்பு வளைஞ்சு கும்பிட்றதுக்கும் சும்மா கும்பிட்டதுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா? அது என்ன முதுகெலும்பு வளைஞ்சு கும்பிட்றது, கும்பிடலாமா? அவர் சொல்கிறாரு, மற்றவர்களைப் போல் காலில் விழவில்லை. எடப்பாடியை சொல்கிறாரு. எடப்பாடி சசிகலா காலில் விழுந்ததை அவர் சொல்கிறாரு. எடப்பாடி சசிகலா annamalai கேட்டுக்கங்க, ஐபிஎஸ் படிச்சுட்டு இது பண்ணாதீங்க, நீங்கள் ஐபிஎஸ் வாங்கின கதைக்கெல்லாம் பின்னாடி வருவேன் நான்.
பின்னாடி வந்து யார் யார் எப்படி ஐபிஎஸ் வாங்கினாங்க, ஆர்எஸ்எஸ்ஸில் இருப்பவர்களே பாஜக கட்சி எப்படி அழுத்தம் கொடுத்து அவங்கள எப்படி எப்படி குறுக்கு வழியில் ஐபிஎஸ்ஸை பாஸ் பண்ண வைக்கிறாங்க, அதெல்லாம் பெரிய கதை இருக்குது. என்கிட்ட வலுவான ஆதாரம் இருக்குது. அது நேரம் வரும்போது பேசுவேன். இப்போ அதுக்கு அது இல்லை. ஆனால் நான் இப்போ சொல்லக்கூடியது, கும்பிட்டாராம், அப்படியே குனிஞ்சு கும்பிடல, நான் முதுகெலும்பெல்லாம் வளைஞ்சு கும்பிடல. அது முதுகெலும்பு வளைஞ்சு எப்படி கும்பிட்றதுங்கிறத அவர் தான் வளைஞ்சு காமிக்கணும். காலில் விழுந்தவன்லாம் அன்னைக்கு இருக்கான். யார்? எடப்பாடியை. எடப்பாடி சசிகலா காலில் விழுந்தார், ஜெயலலிதா காலில் விழுந்தார். அவங்க ரெண்டு பேரும் தலைவர்கள். அவருக்கு தன்னுடைய கட்சியின் தலைவர்கள் காலில் விழுந்தாங்க. உங்களை மாதிரி எதிரி காலில் போய் விழுகலை. ட்ரங்க் பெட்டியில் எடுத்துகிட்டு போய் file 1, DMK file 1, DMK file 2, DMK file 3ன்ட்டு இவர்களை வந்து நான் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிமுகவே நான் விடமாட்டேன்னு சொன்னாலும் அவர் போயிட்டு இன்றைக்கி இப்படி பேசுகிறாரு. கலைஞராம், கலைஞர் அவர்கள், அவர் வந்தது தமிழ்நாட்டுக்கே வந்து பெருமை. அவருக்கு ஸ்டாம்பு கொடுத்தது வந்து தமிழ்நாட்டுக்கே பெருமை. அதனால் மற்றவ மாதிரி நான் காலில் விழுகலை, நீ எதிரி காலில் போய் விழுந்துட்டு அப்புறம் வெக்கம் இல்லாமல் பேசுகிறீர்களே. அதனால் annamalai க்கு முதல்ல இதை சொல்கிறேன், வளைஞ்சு கும்பிட்றது இது இல்லை. நீங்கள் கும்பிட்டதுலேயே உங்கள் மான மரியாதை அத்தனையும் போயிடுச்சு. கவர்னரை பார்த்தீங்களா? தன்மானம் சுயமரியாதை உள்ள ஒரு வீரனை பார்த்தீங்களா? அவங்ககிட்ட காலில் போய் விழுங்க, அப்போ தான் புத்தி வரும். வந்தாரா? சமாதிக்கு வந்தாரா? இல்லை ஸ்டாம்ப் இதுக்கு வந்து நானே இது பண்ணுறதுக்காச்சும் வந்தாரா? ஏன் வரல? அவரை பற்றி முழுமையாக தெரிந்தவர். கவர்னருடைய நிலைமை இன்னைக்கு என்ன தெரியுமா? கவர்னருடைய பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. இன்னும் அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கல, அவருக்கு வந்து பதவி நீடிப்புன்னும் கொடுக்கல. எனி டைம் எந்த நேரத்திலும் அவருக்கு பதிலாக வேறு ஒருத்தரை தான் போட்டுடலாம். கவர்னருக்கு பதிலாக புது கவர்னரை, பதவியே போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பதவி போனாலும் பரவாயில்ல, அங்கே போய் காலில் விழுக மாட்டேன் அந்த சமாதியிலன்னு சொல்லி அந்த இதுக்கும் போக மாட்டேன்னு சுயமரியாதை வீரனா நின்னார்ல. நீங்கள் அப்படி இல்லையே, பாஜக தலைவர் பதவி போயிருமோ, பகிஷ்கரக்கூடாதே அப்படின்ட்டு அவரை அடிமை அடிமைங்கிறீங்க. எடப்பாடியை நீங்கள் தானே அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் என்னென்ன வேலை செய்கிறீங்க? ஏர்போர்ட்டில் போனால் பேட்டி கொடுக்காதங்கிறாரு அமித்ஷா. ரைட்டு, வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கி நிற்கிறதுனா நிற்கணும், உட்காருனா இவங்ககிட்ட தான் பேசணும், அதுபடி தானே பேசுகிறீங்க. எத்தனை பேருக்கு எம்பி சீட்டு வாங்கி தரேன்னு நீங்கள் உறுதிமொழி கொடுத்தீங்க? ஆள் பேரோட சொல்லவா? ஆளையை கூட்டிகிட்டு வந்து என்ன சேனலில் பேச வைக்கவா? ஆனால் உங்கள் நிலைமை என்னாச்சு? செலெக்ஷன் கமிட்டியில் அவங்க உங்களை கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கிறது, எம்பி இதுக்கு வந்து சீட்டு கொடுக்குற அந்த வந்து இந்த கமிட்டியில் தேர்வுக்குழுவில் உங்களை சேர்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா மானம் இல்லாமல் நீங்கள் அந்த bjpயில் அடிமை மாதிரி தானே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. மற்றவர்களை பற்றி நீங்கள் அடிமை அடிமைன்னு சொல்கிறதுல என்ன இது இருக்குது? நல்லா புகழ் பாடுங்க, கலைஞர்னு சொல்லுங்கள், கலைஞர் ஐயான்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் திமுகவில் போய் சேர்ந்துருங்க. ஏதாச்சும் ஒரு பதவி கொடுத்தாங்கன்னா போய் திமுகவில் சேர்ந்து விடுங்க. ஆனால் இப்படி ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் கண்ணில் வெண்ணையும் ஒரு பக்கம் சுண்ணாம்பு வைப்பாங்கம்பாங்க. அது மாதிரி இந்த பக்கம் போயிட்டு dmk ஃபைலு, dmk இது பண்ணிட்டான், நாட்டை கெடுத்துட்டான் அப்படிம்பீங்க. அந்த பக்கம் போய் ஐயா கருணாநிதி அவர்கள் முன்னாடியே இந்த நம்ம nethaji டிவியை பார்க்குற அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், நம்ம சேனலை 2-3 வருஷமாக பார்த்துட்டு வர்றவங்களுக்கு எனக்கு தெரியும், முன்னாடியே கருணாநிதியை மிக அதிகமாக பாராட்டி பேசினார். அப்போவே நான் எதிர்ப்பு தெரிவித்தேன், கண்டனம் தெரிவித்தேன், இவரை நம்பக்கூடாது, இவர் ரெட்டை வேஷம் போடுறாரு, கருணாநிதியை பாராட்டுகிறார். ஈவேராவாக பாராட்டினார். bjpயில் இருந்துக்கிட்டு பிராமணர்கள் ஓட்டு தான் உங்களுக்கு அதிகமாக விழுகுது. அந்த பிராமணர்களை என்ன பாடுபடுத்தின ஈவேராவை சமூக சீர்திருத்தம் பண்ணவர்னு இதே annamalai சொன்னாரா இல்லையா? வீடியோ இருக்குது, அவர் பேசின வீடியோ. இப்போ இருந்தே நீங்கள் ரெட்டை வேஷம் போட்டீங்க, நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு இளைஞர் வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களை வந்து நாங்கள் வந்து ஒரு ஆதரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்காக இப்போ போயிட்டு முதுகெலும்பு குனிஞ்சு கும்பிடல, காலில் விழுந்து கும்பிடல, சும்மா போய் கும்பிட்டேன்னு சொல்லுவது வெக்கக்கேடு இல்லையா? வேடு இது இல்லையா? ஒரு ஊழல் தலைவனுக்கு போய் நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணலாமா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அடுத்த annamalai அதை பற்றி சொல்கிறார், நாணயத்தை பற்றி. எம்ஜிஆர் நாணயத்தை எடப்பாடி தான் வெளியிட்டார். இவங்க வந்துட்டு எம்ஜிஆர் நாணயத்தை வந்து ஜனாதிபதி வெளியிட்டு இருக்கணுமா, பிரதமர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கணுமா, அதை வாங்கியிருக்கணுமா, அப்போ தான் மரியாதை. கோட்டை விட்டாங்க admk.
சிறப்பு நாணயம் புரட்சி தலைவர் அவர்களுக்கு வெளியிட வேண்டும் என்ற அனுமதி கோரிய பொழுது 2017 மத்திய அரசு அனுமதி கொடுத்தது. அப்ப நம்ம கூட்டணி இல்ல. 2019 நாம் கூட்டணியில் இருந்த பொழுது 2 ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தி அந்த நாணயத்தை அவங்க வெளியிட்டாங்க. அது அவர்களுடைய விருப்பு வெறுப்பு. எந்த நேரம் மத்திய அரசு அனுமதி கொடுத்த பிறகு நீங்க சொல்லணும்.
திமுக அருமையாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டது. திமுகவாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டது. உங்கள் bjp போய் திமுக காலில் விழுந்து தானே இது பண்ணீங்க. சொல்கிறாரு stalin, நாங்களாக நடத்தின இந்த விழாவை ஒன்றிய அரசு தான் நடந்ததுன்னு நாக்கை பிடுங்குற மாதிரி கேட்குறாரு, பதில் சொல்லுங்கள். அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களா? அவங்களுக்கு நீங்கள் எப்படி செய்வீங்க? உயிரோடு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து காரியம் ஆகும் அப்படின்னா காலை பிடிப்பீங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது போயஸ் கார்டனுக்கு போய் காலை பிடிச்சிங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அப்போலோவில் அட்மிட் பண்ணிட்டா இனி கட்சி மாறிட வேண்டியதான்னு கோபாலபுரத்துக்கு போனீங்க. இந்த மாதிரி ஆளுக்கேற்ற மாதிரி மாறுறவங்க. அதனால் ஜெயலலிதாவும் செத்ததுனால நாணயத்தை நீங்கள் வெளியிடலை. இப்போ 40 சீட்டு பார்த்தீங்க, ஆஹா அப்படின்ட்டு அங்கேயே வந்து நீங்களே காலில் விழுந்து நீங்களே விழா நடத்துகிறீங்கன்னு stalin சொல்கிறார். யாரும் மறுப்பு சொல்லலை. எல்முருகன் கூட அப்படியே மழுப்பி முழுங்கி முழுங்கி பேசுகிறாரு. அதனால் எல்லாம் நீங்கள் தானே காலில் விழுந்திருக்கீங்க. இப்போ என்னாச்சு, இவங்க சொல்கிறாங்க, நம்ம தமிழிசை என்ன சொல்கிறாங்கன்னா, Modi go back, Modi go பேக்னு சொன்னாங்களாம் திமுக. மோடி திரும்பி போ, மோடி திரும்பி போன்னு. உடனே அவங்க வந்து Modi come back, Modi come பேக்னு சொல்கிற காலம் வந்துருச்சான். மோடி திரும்பி வாங்க, மோடி திரும்பி வாங்கன்னு சொல்கிற காலம் வந்துருச்சான். மோடி திரும்பி வான்னு எங்கே சொன்னாங்க? நீங்கள்லாம் வழியை போய் நானே நாணயம் வெளியிடுறேன், நாங்களே வந்து வெளியிடுறோம், உங்களுக்கு என்ன வேணுமோ செய்கிறோம் அப்படின்ட்டு வழியை போய் இது பண்ணுறதே நீங்கள் தானே. இதில் என்னமோ திமுக வந்து உங்கள் காலில் விழுந்த மாதிரி பேசுகிறது வந்து பொருத்தமில்லாத விஷயம். அடுத்து ஒரு சொல்கிறார், பிரைம் மினிஸ்டர் மாதிரி பேசுகிறார் annamalai. ஜெயலலிதாவுக்கு வந்து இதே மாதிரி நாணயம் வெளியிடணும்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம்.
நாளைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆளாக களத்தில் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
என்னமோ இவங்க தான் நிரந்தரமாக ஆட்சியில் இருக்க போகிறது மாதிரி நாங்கள் பண்ணித்தரோம். அடுத்த எலெக்ஷனில் பாருங்கள், உங்கள் கதி என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இதே வேலை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை தூக்கி எறிகிறாங்களா இல்லையான்னு பாருங்கள். ஜெயலலிதாவுக்கு நாணயம் வெளியிடுற அதிகாரம் உங்கள்கிட்டயா இருக்குது, அங்கே இருக்குது. அவங்க எப்போ வெளியிடுவாங்க? அதிமுகவுக்கு ஒரு 20-30 எம்பி இருந்தால் தான் நாணயத்தை வெளியிடுவாங்க. அவங்களா வெளியிடுவாங்களா? உங்கள் நாணயத்தை வச்சுக்கிட்டு என்ன நாக்கை, அப்போ நாக்கை வலிக்கிறதா அந்த நாணயத்தை வச்சுக்கிட்டு? அந்த நாணயம் வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோதான். என்றைக்கு கருணாநிதி பேரில் நாணயம் வந்ததோ அன்னைக்கே அந்த நாணயத்துக்கு இருந்த மரியாதை மதிப்பு அத்தனையும் போயிடுச்சு. அடுத்தது இபிஎஸ் கிணத்து தவளை போல பேசுகிறாருங்கிறாரு.
நீங்க வந்து டீ பார்ட்டிக்கு வந்தீங்கன்னா நாங்க வந்து மத்திய அரசு வந்து அங்க பண்ணுவோம் அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குது என்பதை அது உணர்த்தது. ஒரு கிணத்து தவளையாக இன்று அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
நாங்கள் இபிஎஸ்க்கு வக்காலத்து வாங்கலை, annamalai க்கு பதில் சொல்லணும்னு தான் சொல்கிறோம். இபிஎஸ் ஆத்தும் கிணத்து தவளை மாதிரி இருக்கார். நீங்கள் நுணலும் தன் வாயால் கெடும்னு உங்கள் வாயாலேயே கெட்டுட்டு ஒழுங்காக நாணயத்து கூட்டத்தில் கலந்து கருணாநிதியை கும்பிட்டுட்டு வந்தீங்க சமாதியை, அதோடு நிறுத்திக்கங்க. மறுபடியும் மறுபடியும் மற்றவர்களை கிளறினால் அவரை நீங்கள் கிணற்று தவளை என்று சொன்னால் உங்களை நாங்கள் நுணலும் தன் வாயால் கெடும், வாயாலே நீங்கள் கெட போகிறீங்க. அதோடு நிறுத்தாமல் இன்னும் பேசுவதன் மூலம் இன்னும் அத்தனை தமிழ்நாட்டு மக்களின் வெறுப்பையும் நீங்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை annamalai க்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறேன். இவ்வளவு பேசிட்டு annamalai அதான் என்ன அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நல்லா இருந்தார், கலங்கி போச்சா என்னன்னு தெரியல. தான் திமுகவை பார்த்து அவ்வளவு திட்டிக்கிட்டு திமுகவை பாராட்டிக்கிட்டு கலைஞர் ஐயா கலைஞர் ஐயா தமிழ்நாட்டுக்கே பெருமைன்ட்டு திமுகவும் அண்ணா திமுகவும் பங்காளிகள் ரெண்டு பேரும் அப்படியும் சேரக்கூடாதுங்கிறது.
பங்காளிகள் வேண்டாம், நாங்க மாமா மச்சான் கூட்டணி, எல்லோரும் இணைந்து அக்கா தங்கைகள் மாமா மச்சானாக இருந்து தமிழகத்தை வளப்படுத்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. இது மாமா மச்சான் கூட்டணி.
திமுக அண்ணா திமுக பங்காளினா பாஜக bjpயும் திமுகவும் இப்போ பங்காளி ஆகிட்டீங்க. அதுதானே உண்மை. நீங்கள் தான் இப்போ பங்காளி ஆகிட்டீங்க. அதனால் அண்ணா திமுக பங்காளின்னு சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் மாற்றி மாற்றி பேசாதீங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு சமாதிங்கிறது வந்து ஒரு புனிதமான இடம், சக்தி வாய்ந்த இடம். முத்துராமலிங்க தேவர் சமாதிக்கு வந்து எல்லாரும் போகிறாங்க.
நாங்கள் போய் பார்க்கும்போது கோயிலாகவே கட்டிட்டாங்க. நிறைய பேர் மொட்டை போடுறாங்க. ஏன்னா ஒரு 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 சித்தராக இருந்து இறந்தவர், பிரம்மச்சாரியாக இருந்து அந்த சக்தி இருக்கும். அந்த இதுக்கு இந்த நினைவிடத்துக்கு போனாங்கன்னா அவங்க நினைக்கிற விஷயம்லாம் நடக்குதுன்னு பல பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்தர்கள் சமாதி எங்கெங்கேயோ இருக்குது. சித்தர்கள் சமாதிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நினச்சதும் நடக்கும். ஏன்னா தூய ஆத்மா, புனித ஆத்மா, போனீங்கன்னா நினச்சது நடக்கும். சித்தர்கள் சமாதி. இஸ்லாமியர்கள்லேயே பார்த்தீங்கன்னா தர்கான்னு வச்சுருப்பாங்க. அங்கே நிறைய பேர் வேண்டிக்குவாங்க, அதெல்லாம் நடக்கும். ஏஆர் ரகுமானுக்கே ஒரு தர்காவுக்கு போய் தான் வந்து அவருக்கு சில விஷயங்கள்லாம் நடந்தது. அந்த தர்காங்கிறது சில முக்கியமான ஆத்மாக்களின் சமாதி. அது மாதிரி புனிதர்களின் சமாதி, புனித ஆத்மாக்களின் சமாதிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இது நடக்கும். பாவம் செஞ்சவங்க சமாதிக்கு போனீங்கன்னா அந்த பாவமும் உங்களை தொற்றிக்கொள்ளும். annamalai க்கு சொல்கிறேன், யார் யார் சமாதிக்கு போனீங்களோ அன்னைக்கு அவ்வளோ பேரும் கூடிய விரைவில் பதவியை இழப்பீர்கள். annamalai, உங்களுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகிவிடும் அந்த சமாதியின் ராசி. அதனால் போயிட்டோன்னு பெருமையாக பேசாதீங்க. annamalai க்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, உங்கள் மேலே பல குற்றச்சாட்டு வந்துருச்சு. உங்களின் வலதுகரமான திருச்சி சூர்யா வந்துருச்சு. இங்கே திமுக ஆட்சியில் இருக்குது. சூர்யா என்னென்னமோ சொல்கிறாரு. KN நேருட்டிருந்து உங்களுக்கு லஞ்ச பணமாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது மத்திய அரசாங்கம் சார்பில்னு கொடுத்ததா உடைக்கிறாரு. கோயம்புத்தூரில் ஏக்கர் ஏக்கராக நீங்கள் வந்து லஞ்ச பணம் வாங்கி வாங்கி போட்டிருக்கீங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் இதுவரை திருச்சி சூர்யா மேலே நடவடிக்கை எடுக்கலை, மறுப்பு கூட தெரிவிக்கலை, அதுக்கு அவர் மேலே வழக்கம் போடலை. அதனால் ஒரு வேளை நம்ம புடியெல்லாம் திமுகட்ட மாட்டிக்கிச்சு, KN Nehru அதெல்லாம் வெளியில் வந்தால் நமக்கு ஆபத்து, அதனால் நம்ம தப்பிப்பதற்காக நம்மளும் மத்திய அரசாங்கத்தோடு சேர்ந்து stalin காலிலையும் கருணாநிதி காலிலையும் விழுந்துட்டு தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. அதுக்கு நீங்கள் தயவு செய்து பதில் சொல்லணும். எங்களுக்கு பதில் சொல்லனாலும் திருச்சி சூர்யாவுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லணும். அவங்க நிறைய விஷயம் சொல்கிறாரு. நாங்கள் ஒன்றொன்னா அப்பப்போ பேசும்போது திருச்சி சூர்யா சொல்கிற விஷயங்கள் எல்லாம் போடுறோம். நீங்கள் என்றைக்கு திமுகவுக்கு தோழராகி விட்டீர்களோ அன்றைக்கே எங்களுக்கு நீங்கள் எதிரியாகிவிட்டீர்கள். அதனால் உங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்கள் எல்லாத்தையுமே இனிமேல் எங்கள் சேனலில் அதிகம் போடுவோம் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது ஸ்டாலினின் உளறல்கள். stalin இபிஎஸ்ஸை பற்றி சொல்லியிருக்காரு. இபிஎஸ்ஸுக்கு நாங்கள் வக்காலத்து வாங்குறதுக்காக சொல்லலை, ஸ்டாலினுக்கு பதில் சொல்கிறதுக்காகவே இதை சொல்கிறோம். இபிஎஸ்ஸுக்கு வந்து அரசியல் கொஞ்சம் கூட தெரியலை, உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார் stalin. ஸ்டாலினுக்கு அரசியல் தெரியுமா? எப்படா சுதந்திர தின தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர்னாரு, ஜனவரினாரு, நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார்.
ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது ஆகஸ்ட் 15ஆம் தேதி.
நம்ம tamil இந்திய அரசியலே தெரியல அவருக்கு. இந்த லட்சணத்தில் இபிஎஸ்க்கு அரசியல் தெரியல அப்படிங்கிறாரு. நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கணுமா? அது இபிஎஸ்க்கு தெரியலையா? நாட்டு நடப்பு அவருக்கு ஏன் தெரியல? நாட்டு நடப்பு உங்களுக்கு தான் தெரியல. நீங்கள் வீட்டில் பொம்மை மாதிரி உக்காந்துக்கிட்டு வெளியில் என்ன நடக்குது, சோஷியல் மீடியாவில் என்ன வருது, ட்விட்டரில் என்ன வருது, ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா? ட்விட்டரில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கே தெரியாமல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எது வருது எது போகுது எதுவுமே நாட்டு நடப்பு தெரியாமல் ஏதோ பார்ட் டைம் சீஃப் மினிஸ்டராக உட்காந்துருக்கீங்க. நீங்கள் நாட்டு நடப்பை பற்றி பேசலாமா? bjp இது எடப்பாடிக்கு அறிவே இல்லை, அவருக்கு மூளையே கிடையாதுங்கிறார். அது உண்மை தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவர் அறிவு இருந்திருந்தால் உங்கள் அப்பாவுக்கு சமாதி கொடுத்துருப்பாரா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணியிருக்கணும். உங்கள் அப்பா சமாதி அண்ணா அறிவாலயத்துக்கு போயிருக்கணும். அறிவில்லைங்கிறத நான் வேணா ஒத்துக்கிறேன். மூளை இல்லைங்கிறது இந்த விஷயத்தில் இபிஎஸ்க்கு உங்கள் அப்பாவுக்கு சமாதி கொடுத்ததன் மூலம் அதை வேணும்னா நாங்கள் ஒத்துக்கிறோம். இபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது மத்திய அரசு அவரை மதிக்கவே இல்லையா. இவர் விழுந்து புரண்டு சுருண்டு தான் போகிறார். சுருண்டு, அதாவது சசிகலா காலில் வந்து சொல்ல சுருண்டு விழுந்து இது பண்ணவர் அப்படின்னு ஒன்று கிண்டல் அடிக்கிறார். நீங்கள் எப்படி சொல்லிட்டு இருந்தீங்க அந்த கதை சொல்லவா? டெல்லிக்கு வந்து உங்கள் ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரெய்டு அடிச்ச உடனே டெல்லிக்கு போய் ஏர்போர்ட்டுக்கு போய் நிர்மலா சீதாராமனா ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லி அவங்க காலில் எப்படி விழுந்தீங்க, எப்படி சுருண்டீங்க? கனிமொழியை வச்சுக்கிட்டு வந்து அமித்ஷாட்ட போய் எப்படி சுருண்டு விழுகிறீங்க, எப்படி காலில் விழுகிறீங்க? ஒரு வெள்ளூரை சேர்ந்த ஒரு பணக்காரரை வச்சு மோடிக்கு ஆள் அனுப்பி அங்கே போய் எப்படி சுருண்டு விழுகிறீங்க, காலில் விழுகிறீங்க? இந்த கதையெல்லாம் தெரியும்ல. என்னமோ நீங்கள் யோகியர்கள் மாதிரி, மற்றவங்க தான் அரசியலே தெரியாத மாதிரி, மூளை இல்லை அறிவு இல்லைன்னு ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? ஒரு முதலமைச்சர் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசலாமா அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, இந்த நாணய விஷயத்தில் ஆர்எஸ் பாரதி வந்து நம்ம இவருக்கு வந்து செல்வ பெருந்தகைக்கு நாணயம் கொடுக்குறாரு, 100 ரூபா நாணயம். அது 10,000 ரூபா வாங்கினாரான்னு தெரியல, ஏன்னா பிளாக்கில் விற்றுக்கிட்டு இருக்காங்கல்ல கள்ள மார்க்கெட்டில். 100 ரூபா அது 10,000ன்னு stalin சொல்லிட்டார்ல. செல்வ பெருந்தகைக்கு நாணயம் கொடுத்தாரு, 10,000 வாங்கினாரா இல்லை வெறும் 100 ரூபா கொடுத்தாராங்கிறது தெரியல. இந்த 10,000 பிளாக்கில் விற்கிற கதை வந்து இப்போ கொஞ்சம் நிறைய விஷயம் வெளியில் வந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் வந்து விஷயத்தை பகிரணும்ல. எப்படின்னா 100 ரூபா நாணயம் 10,000ன்னு stalin கொடுத்ததுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதித்திட்டம் இருக்குங்கிறது தான் எங்களுக்கு வந்த செய்தி. என்னென்னா, கொள்ளையடித்த பணத்தை பூரா வெள்ளையாக்கணும். அதனால் அவர் என்ன செய்ய போகிறாருன்னு கேட்டிங்கன்னா, கட்சிக்காரனுக்கு பூரா 100 ரூபா நாணயத்தை ஃப்ரீயாக கொடுத்து அவன்கிட்ட 10,000 ரூபா கொடுத்த மாதிரி பில்லை போட்டு அவன்கிட்ட இருந்து இதே மாதிரி தமிழ்நாடு பூரா 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், 5 லட்சம் பேர், 10,000 10,000 கொடுத்தாங்கன்னு கணக்கு காமிச்சு கொள்ளையடித்த 30,000 கோடியை வந்து கட்சி பணத்தில் அண்ணா அறிவாலய இதுதான் திமுக அறக்கட்டளையில் வந்து அதை வந்து பணமாக்கி வெள்ளையாக்கிடணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு சதி திட்டத்தை அவர் போட்டிருக்காரு. இல்லைன்னா 100 ரூபா நாணயத்தை இந்த முட்டாள் 10,000க்கு வாங்குவான். நம்மெல்லாம் 100 ரூபா நாணயத்தை இப்போ ஃப்ரீயாக இலவசமாக கொடுத்தா கூட ஆளை விடியான்னு தூக்கி போட்டுருவோம். அதனால் எந்த திமுக காரன் 10,000 கொடுத்து வாங்குவான்? மாவட்ட செயலாளர்லாம் கருணாநிதி முரசொலி பத்திரிகைக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கொடு போடுன்னு எப்படி ஓடினானோ அது மாதிரி stalin ஐ பார்த்து ஓடுறாங்களாம். அதான் ஆர்எஸ் பாரதியை கூட்டியோ தப்பான்னு வச்சுக்காதீங்க, அப்புறம் பிளாக்கை ஒயிட் ஆக்குறது கருப்பை வெள்ளையாக்குறதுக்காக போட்ட திட்டம் யாது. அதனால் நீங்கள் ஒன்றும் வேணாம், உங்கள் பேர் மட்டும் கொடுங்க, உங்களுக்கெல்லாம் 100 ரூபா நாணயத்தை கொடுத்தேன்னு சொல்லிடுறேன், 10,000 ரூபா நீங்கள் கொடுத்தேன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு இதை வாங்கிடுறேன், கேஷ் மாதிரி கேஷ் ரிசீவ்டுன்னு வாங்கிடுறேன். போட்டு அண்ணா அறிவாளர் இது திமுக அறக்கட்டளையில் கோடிக்கணக்கான ரூபாயை வந்து கணக்கில் கொண்டு வந்துடுறோம். அதுக்காக போட்ட சதி திட்டம்யா. நாணயத்தை உருவாக்குனதே இதுக்காக போட்ட சதி திட்டம். அவன் பாவம் bjp தலைவர்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு அவன் பெரிய தத்தியாக இருக்கான். நமக்கு தெரிஞ்ச டெக்னிக்கில் 10% கூட அவனுக்கு தெரியல. எல்லா பேரும் தலை தலையாட்டிட்டு இங்கே வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் அப்படி தானே. வானதி சீனிவாசன் உடனே stalin ஐ பார்க்க போயிட்டாங்க. நானே வெளியிட்ட உடனே stalin ஐ பார்க்க போயிட்டாங்க. ஏற்கனவே அவங்க திமுகவுக்கு அனுதாபி. stalin இதில் சட்டசபையிலேயே ஒன்றிய அரசுன்னு பேசினவங்க. stalin ஓட வந்து stalin உக்கு அவ்வளவு ஆதரவாக இருப்பாங்க. இப்போவே போயிடுச்சு அங்கே bjp கூட்டமெல்லாம் இப்போவே அங்கே போயிடுச்சு. அதனால் இவங்க பேர் சொல்லி நம்ம கொள்ளையடிப்போம், 10,000 ரூபா தான் நாணயம் கணக்கில் வரட்டும், எல்லாம் கருப்பை வெள்ளையாக்கக்கூடிய யுக்தி அப்படின்னு சொல்கிறதா செய்தி வந்திருக்கு. பொன்முடியுடைய வழக்கு ஆனந்த வெங்கடேசன் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. கூடிய விரைவில் விசாரணை முடிந்து தீர்ப்பு வர இருக்கு. தீர்ப்பு வர இருந்தால் மீதி வந்தால் 2 தீர்ப்புகள் வரலாம். அவருக்கு மறுபடியும் வந்து இதை கொடுக்கலாம், சிறை தண்டனைன்னு கொடுக்கலாம். இல்லை மறுபடியும் அந்த கோர்ட்டை திருப்பி விசாரிங்கன்னு சொல்லலாம். சிறை தண்டனை கொடுத்தா என்ன ஆகும்? மறுபடியும் 3 வருஷம் அதே மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ தான் அவங்க bjpக்கு ரொம்ப நெருக்கமாயிட்டாங்களே. போன பொன்முடி இதுலேயே இவங்க வந்து கனிமொழி வந்து ஒரு அமௌண்ட்டை அவன்கிட்ட வாங்கிட்டு, பொன்முடிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு அமித்ஷாட்ட சொல்லி அட்டர்னி ஜெனரலாக வாயே திறக்காதுன்னு சொல்லி திருப்பி மந்திரி ஆகிட்டார். இப்போ மட்டும் ஆனந்த வெங்கடேசன் தீர்ப்பு கொடுத்தா என்ன ஆகும்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். சுப்ரீம் கோர்ட்டில் அவர் மறுபடியும் கனிமொழியை பிடிப்பார். கனிமொழி அமித்ஷாட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. சொன்னால் முடிஞ்சது. அட்டர்னி ஜெனரலில் வந்து அமித்ஷா கூப்பிட்டு எதுவும் வாயை திறக்காத போனால் மறுபடியும் வெளியில் வந்து மறுபடியும் மந்திரியாக போகிறார். இனிமேல் செந்தில் பாலாஜிக்கே இனி பெயில் கிடச்சிரும். இன்றைக்கே இன்னுமே எதுவும் வாயவே திறக்க மாட்டான் சென்ட்ரல் கவர்மெண்ட். இவங்க bjp வந்து இவங்களுக்கு ஊதுகுழல் ஆகிட்டதுனால அதனால் பொன்முடியாவது செந்தில் பாலாஜியாவது எல்லா வழக்குகளும் இனி திமுகவுக்கு சாதகமாக நடந்துவிடும், அதனால் bjp எல்லா ஒத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு தேவை நம்ம ஆட்சியில் இருக்கணும். 40 MP இருக்குப்பா, முக்கியமான காலகட்டத்தில் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அதனால் நம்ம என்ன வேணுமானாலும் நாட்டையே விற்கிறதுனாலும் விட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு bjp வந்ததுனால பொன்முடி வழக்கம் இனி பிசு பிசுத்து போகும். இங்கே தண்டனை கொடுக்கப்பட்டாலும் உச்ச நீதிமன்றத்தில் அதை பிசுபிசுக்க செய்து விடுவார்கள். செந்தில் பாலாஜியும் விரைவில் வெளியில் வந்து விடுவார் அப்படிங்கிற கசப்பான செய்தியையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து இன்றைக்கி ராஜீவ்காந்தி பிறந்தநாள் விழா. இந்த பாருங்கள், ஆட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் ஆவணி மாதத்தில் தான் பிறந்திருக்காங்க. அரசியல்வாதியாக இருக்கிறவங்களே மூப்பனார், விஜயகாந்த், இவர் ராஜீவ்காந்தி, இன்னும் சொல்லப்போனால் திருமாவளவன், நிறைய பேர் இந்த அரசியலில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் பிறப்பாங்க. ஏன்னா ஆவணியில் சனி வந்து சிம்மத்து, இது சூரியன் தன்னுடைய சொந்த வீடு சிம்மத்தில் இருப்பார். சூரியன் தான் அரசியல்வாதிக்கு பெரிய முக்கியமான பங்கு வகிக்கிறவர். அதனால் பாருங்கள், இவங்க எல்லாமே ஆட்சியில் இருப்பவர்கள், அரசியலில் பிரபலமாக இருப்பவர்கள் உள்ள பெரும்பாலும் அண்ணாதுரையும் அப்படி தான், அவரும் செப்டம்பர் 15 தான். ஸோ இந்த மாதிரி ஆட்சியில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் ஆவணியில் தான் பிறக்கிறாங்க. ராஜீவ்காந்தியும் ஆவணியில் தான் பிறந்தார். இன்று அவருக்கு பிறந்த நாள். stalin சொல்லியிருக்கார் என்னென்னா, அந்த இன்று பிறந்த நாள் விழா அவருடைய பங்களிப்பை நாம் நினைவு கூறுவோம்னு சொல்கிறார். ஆனால் நம்ம பழைய கதைகள்லாம் நம்ம உங்களுக்கு சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ராஜீவ்காந்தி ஒரு பிரதம மந்திரியாக மிகப்பெரிய தோல்வி அடைந்தாருங்கிறது தான் உண்மை. இந்த stalin சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு அவர் பங்களிப்பெல்லாம் சொல்ல நினைக்காதீங்க. அவர் பைலட்டாக இருந்தார். இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், அவர் பைலட்டாக இருந்தார். இந்திரா காந்திக்கு 2 பையங்க, ஒருத்தர் ராஜீவ்காந்தி, இரண்டாவது சஞ்சய் காந்தி. சஞ்சய் காந்தி இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது அட்டூழியம், அநியாயம் அத்தனையும் பண்ணார். அதனால் விமான விபத்தில் பீஸ் பீஸாக இதாகி கை வேறு கால் வேறு இதாகி தான் இறந்தார். அந்த டைமில் இந்திரா காந்தியும் சுடப்பட்டு 26 குண்டுகள் அவர் மீதில் பத்து சின்ன பின்னமாகி இந்திரா காந்தியும் இறந்தார். அப்போ இந்திரா காந்தி இறந்த உடனே வேறு வழி இல்லாமல் பைலட்டாக இருந்த ராஜீவ்காந்தியை கூட்டியாந்து வச்சாங்க. ராஜீவ்காந்தி வந்ததில் சில இதில் வந்து வெற்றி அடைந்தார், பல இதில் தோல்வி அடைந்தார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர் தோல்வி அடைந்த ஒரு மிக முக்கியமான பிரச்சனை இலங்கை தமிழர்கள் பிரச்சனை. இந்த சிதம்பரத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டு விடுதலை புலிகள் இதில் இந்திரா காந்தி அருமையான முடிவு எடுத்தாங்க. இலங்கையை பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இலங்கையை என்னைக்கு நம்ப முடியாது, இன்றைக்கி சீனாவுக்கு துறைமுகத்தை கொடுத்துட்டான். அதனால் இலங்கையை வந்து பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்திரா காந்தி விடுதலை புலிகளுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. அது எதுக்கு? விடுதலை புலிகளை விரும்பி கொடுக்கல, அவரை பயமுறுத்தணும்னு. ராஜீவ்காந்தி வந்து மிகப்பெரிய கேவலப்பட்டு விடுதலை புலிகளுக்கு எதிராக இது பண்ணி, அதுக்கப்புறம் அமைதிப்படைன்னு சொல்லி இங்கேருந்து நம்ம இராணுவத்தை அனுப்பி அமைதிப்படைன்னு போயிட்டு எல்டிடியோட இவங்க சண்டை போட்டு நம்ம இராணுவம் மிகப்பெரிய அவமானப்பட்டு, பிரேமதாசான இப்போ பிரதமராக இருந்தார், இலங்கை பிரதமர். அவர் என்ன சொன்னார்? இலங்கை இராணுவத்தை நாட்டை விட்டு வெளியில் போங்கன்னார். அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நம்ம இராணுவத்தையும் கேவலப்படுத்தி அங்கிருந்து வெளியில் வந்தார். ஒரு தடவை ராஜீவ்காந்தி வந்து இலங்கைக்கு போயிருக்கும்போது இலங்கை இராணுவ வீரரை துப்பாக்கியால் அவர் தலையில் அடித்தாங்க. அவ்வளவு பெரிய மிகப்பெரிய தோல்வியை பிரதமராக இருக்கும்போது அந்த அடுத்த அஞ்சாவது இதில் அவர் வந்து வரவே முடியலை ஆட்சிக்கு. ஒரு 5 வருஷத்தோடு அவருடைய இது முடிந்து விட்டது. அதற்கு பிறகு விபி சிங் வந்து விட்டார். அதனால் இப்போ இலங்கை பிரச்சனையில் ராஜீவ்காந்தியின் பங்களிப்பு மோசமான பங்களிப்பு, தமிழர்களுக்கு எதிரான ஒரு பங்களிப்பு. அதனால தான் அவர் வந்து அவ்வளோ பெரிய குண்டு வெடிப்பில் வந்து அவர் சாக வேண்டிய நிலைமையெல்லாம் வந்தது. அன்று இருந்த நிலைமையில் ராஜீவ்காந்தியை எல்லோரும் எதிரியாக பார்த்தார்கள். அவருடைய பங்களிப்பு நம்ம தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ பெரிய அளவில் இல்லை. இந்தியாவுடைய இராணுவத்துக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட வேலை சர்வதேச அளவில் வாங்கினவர் அவர். அதனால் ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்து விட்டார். ஆனால் அவர் தம் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்தாருன்னு சொல்லி stalin சொல்கிறது தவறான செய்தி. இந்தியாவுக்கு அவமானத்தை ஏற்படுத்தினார், இந்திய இராணுவத்துக்கு அவமானத்தை உருவாக்கினார். இதுதான் ராஜீவ்காந்தியின் சரித்திரம் என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.